சென்னையில் நடைபெற்ற போர் வானூர்திகளின் சாகசத்தை 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கண்டுகளித்ததாக அதிகாரிகள் தகவல். வானூர்தி சாகச நிகழ்ச்சி முடிந்து ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கானோர் வீடு திரும்பியதால் சென்னை மாநகர சாலைகளில் போக்குவரத்து நெரிசல். கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் அனைத்து சமூக பிரதிநிதித்துவம் குறித்து போலி விவரம் தந்து தமிழக அரசு ஏமாற்றுவதாக மருத்துவர் ராமதாஸ் சாடல். சாம்சங் தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக நாளை முத்தரப்பு பேச்சுக்கு தமிழக அரசு ஏற்பாடு. பாஜக ஆட்சி செய்யும் 22 மாநிலங்களில் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்க பிரதமர் மோடி தயாரா என கெஜ்ரிவால் கேள்வி. தமிழக காவல்துறையினர் கஞ்சாவை தவிர பிற போதைப் பொருட்களை கைப்பற்றுவதில்லை என ஆளுநர் RN Ravi பரபரப்பு குற்றச்சாட்டு. தாராபுரம் அருகே கோவில் விழா தொடர்பான பிரச்சனையில் காவல் ஆய்வாளர் காலில் விழுந்து கோவில் நிர்வாகி கதறியதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே அடுத்தடுத்து 3 வீடுகளில் 23 பவுன் நகைகள், 20 கிலோ வெள்ளிப் பொருட்கள் கொள்ளை. திருப்பதி ஏழுமலையான் கோவில் பிரம்மோற்சவத்தையொட்டி சிம்ம வாகனத்தில் எழுந்தருளிய மலையப்ப சுவாமி, ஏராளமான பக்தர்கள் வழிபாடு. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக 15 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.